இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு மனிதனும் தன்னிச்சையாக தனியாக இந்த உலகில் வாழ்ந்துவிட முடியவே முடியாது. இந்த உலகில் அவன் பிறக்க வேண்டும் என்றால் அவனுக்கு தாயும் தந்தையும் மிகவும் அவசியமானவர்கள். இந்த உலகில் அவன் உணவு உண்ண வேண்டும், தனக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் ஒருவனாக மட்டுமே எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியவே முடியாது. கடவுள் நினைக்கவில்லை என்றால் அவன் மனிதனாகவும் பிறக்கவும் முடியாது. இயற்கையை இல்லாமல் தன்னால் ஒரு வீட்டையோ தன்னால் ஒரு சின்ன ஒரு குடிசையையோ அவனால் கட்டிக்கொள்ள இயலாது. பிற மனிதர்களுடைய உதவி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் இவற்றை அவனால் அவளால் நிறைவு செய்து கொள்ள முடியாது. இப்படி ஒவ்வொன்றிலும் எல்லாவற்றிலும் மனிதன் தனிமையில் எதையும் செய்துவிட முடியாது. மாறாக சேர்ந்திருந்தால்தான் அவனால் எதையும் செய்து கொள்ள முடியும், அவனால் எதையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும், அவனால் வாழவும் முடியும். அன்பிற்குரியவர்களே, இதற்கும் இன்றைய வாசகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப உள்ள வருவோம். இது இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய முதல் வாசகத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய பலியை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு கிறிஸ்து, இதோ எனக்கு ஒரு உடலை அமைத்து கொடுத்திருக்கிறீர், நீர் பாவம் போக்கும் பலியாக பிற விலங்கினங்களின் இரத்தத்தை நீர் விரும்பவில்லை, மாறாக ஆண்டவரே இதோ என்னையே நான் உமக்கு காணிக்கையாக்குகிறேன், தந்தையே உமக்கு நான் என்னையே காணிக்கையாக்குகிறேன் என்று அங்கே தன்னைத்தானே காணிக்கையாக்குகிறார். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். யூதர்கள் தங்களுடைய பாவம் போக்கும் பலியாக ஆடுகளையோ மாடுகளையோ அல்லது பிற பறவை இனங்களையோ இவற்றை கையளித்தார்கள். இவற்றை கையளிக்கின்ற பொழுது அவற்றிற்கு சிந்திக்கக்கூடிய அந்த அறிவு இல்லை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனா அவற்றிற்கு தெரியாது. அதன் தலைமேல் எல்லோரும் கைகளை உயர்த்தி, இதோ என்னுடைய பாவங்கள் அனைத்தும் இந்த விலங்கினத்தின் மீது வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அவர்கள் ஜெபித்த பிற்பாடு அந்த குரு அவற்றை வெட்டி அதனுடைய இரத்தத்தை மக்கள் மீது தெளித்த பிற்பாடு அந்த இரத்தம் தெளிக்கப்பட்டது, அவருடைய பாவம் நீக்கப்பட்டதாக அவர்கள் உணர்ந்தார்கள். இது பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாவம் போக்கும் பலியாக ஒப்பு கொடுத்த நிகழ்வு. ஆனால் இந்த பலிகள், இத்தகைய அந்த வழிபாடுகள் கடவுளுடைய இரக்கத்தை முழுமையாக பெற்றுக் கொடுத்ததாக மாறவில்லை.
அதற்கு பதிலாக நம்முடைய துன்ப துயரங்களை உணர்ந்து, நம்முடைய பாவங்களை உணர்ந்து, நம்முடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு, மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று வாசிக்க கேட்டோமே. எசாயா இறைவாக்கினர் கூறுவதைப் போல இயேசு கிறிஸ்து முழுமையாக அறிந்தவராய், இந்த மக்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் இத்தகைய பாவங்களை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் இவ்வாறு இயேசு கடவுளை புறக்கணித்தவர்கள், இந்த பாவங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன், இவர்களை கடவுளோடு நான் ஒன்றிணைக்க தயார் என்று தன்னை முழுமையாக உணர்ந்தவராய், பாவங்களை முழுமையாக உணர்ந்தவராய் தன்னுடைய இரத்தத்தை கையளித்த போது அந்த இரத்தமானது, கடவுளுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த இரத்தமானது கடவுளுக்கு உகந்த பலியாக, நம் உகந்த பலியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாமும் கடவுளின் உறவில் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அவரோடு உறவு கொண்டிருக்காவிட்டால் நமக்கு வாழ்வு என்பது கிடையாது. முதலில் கடவுளோடு நாம் நல்ல உறவில் இருக்க வேண்டும். கடவுள் நம்மீது எவ்வாறு அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பு சொல்லுகின்ற பொழுது நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடல் ஞாபகத்திற்கு வரும். என்ன பாடல்னா, அளவில்லா அளவில்லா அன்பு, அதிசய அன்பு, ஆழம் அகலம் நீளம் எல்லை காணா அன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கல்வாரி மலை எங்கும் கதறிடும் அன்பு, இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. இது கடவுளுடைய அன்பு, அளவில்லாத அன்பு, அதிசய அன்பு. இவ்வளவுதான் நான் உன்னை அன்பு செய்வேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அளவுல இந்த நம்முடைய உலக வாழ்வில் இருக்கின்ற பொழுது, நீ பணம் கொடுத்தாதான் அன்பு செய்வேன், நீ எனக்கு இந்த காரியங்களை செய்து கொடுத்தாதான் அன்பு செய்வேன், நீ என்னோடு இப்படிப்பட்ட நட்புறவோடு இருந்தாதான் அன்பு செய்வேன், நீ இப்படிப்பட்ட ஒரு பாசத்தை கொடுத்தாதான் நான் உன்னை அன்பு செய்வேன்னு சொல்லிட்டு இந்த உலகம் கொடுக்கின்ற அன்பை போன்றதல்ல கடவுளுடைய அன்பு. இது நிகரற்ற அன்பு, யாரும் கொடுக்க முடியாத ஒரு அன்பு. இந்த அன்பு கடவுள் அந்த உறவை எதிர்பார்க்கிறார். உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் அந்த உறவை எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் தன்னையே பலியாக கொடுத்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய உறவில் நாம் நிலைத்திருக்கின்றோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். இது முதல் பகுதி. அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திற்குள்ளாக நாம வருவோம். இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக யார் வருகிறாங்க? இயேசுவின் தாயும் உறவினர்களும் வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது இவருக்கு அறிவிக்கப்படுகிறது. இது எந்த சூழலில் நடக்கிறது அப்படிங்கிறத நாம கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வருவோம். நேற்று அந்த வாசகத்தை வாசிச்சிருப்போம். எந்த சூழல் அப்படின்னு பார்த்தோம்னா, யூதர்கள் இவருக்கு பேய் பிடித்திருக்கிறது, இவனுக்கு மர கலண்டுருச்சு, இவன் லூஸ் ஆயிட்டான், பேல் செபுல் இவனை பிடித்திருக்கிறது, சாத்தான் இவனை பிடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி பேசுகின்ற பொழுது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? இப்படி நான் தனியா போதிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னை பத்தி இப்படி எல்லாம் மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவனை பிடிச்சி வீட்டுல கொண்டு வந்து சங்கிலியில கட்டி போடணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்படித்தானே. ஏன்னா பேய் பிடிச்சிருக்குது அப்படின்னா சங்கிலியில தான் கட்டி போடணும், அவனை அடிக்கணும், அதுவும் விளக்க மாத்தால் அடிக்கணும், இல்ல செருப்பால் அடிக்கணும், இல்ல வேப்பலையை வச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் நம்ம எல்லாருமே நினைப்போம். இது மாதிரி கேள்விப்பட்ட அவர்களுடைய அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய உறவினர்கள், தாயும் சீடர்களும், தாயும் உறவினர்களும் வருகிறார்கள் அவரை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று. ஏன்னா என்னடா இப்படிலாம் ஒரு லூசுன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே, ஒரு பைத்தியக்காரன்னு சொல்லி சொல்றாங்களே, சரி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி வருகிறவர்களை பார்த்து அவங்க ஒருத்தவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க, இயேசு கிறிஸ்துவிடம் இவ்வாறு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன பிற்பாடு அவர் என்ன சொல்றாரு? யார் என்னுடைய தாயும் சகோதரரும்? எவ்வளவு மோசமான ஒரு கேள்வி இல்லை? வர்றவங்களை பார்த்து யாரா எனக்கு எங்க அப்பா, எனக்கு யாரா அம்மா, யாரா என் அண்ணன், யாரா என் தம்பி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சில நேரங்களில் கோபம் வந்துச்சுன்னா அதான் கேட்போம். இல்ல ஒரு காலத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், வீட்டுல ஏதோ ஒரு சண்டை சச்சரவு வந்திருக்கும், மகனுக்கும் அப்பாவுக்கும், அல்லது அண்ணன் தம்பிகளுக்கு இடையே, அக்கா தங்கைகளுக்கு இடையே, இப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கும். வீடு தேடி வந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு பத்திரிக்கை கொடுக்க வரும்போது எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ இங்க வந்த, அன்னைக்கு அப்படி பேசிட்டு போன, அன்னைக்கு நீ அப்படி செஞ்சுட்டு போன, இன்னைக்கு எந்த மூஞ்சியோட இங்க பார்க்க வந்த, நீ என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, காலை எடுத்து வச்ச வெட்டுவேன். சில நேரங்கள்ல நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லையா? அவ அதே ஒருவேளை அந்த அக்கா தங்கையிடனா சக்காலத்தி வந்துட்டா அப்படி சொல்லிட்டு ஒரு சண்டை, அண்ணன் தம்பியிடனா வெட்ட வந்த வரவே கூடாது, என் வீட்டு பக்கம் அவன் தலை வச்சு படுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரிதான் இந்த வார்த்தை இருக்குது. இல்ல யாரா என் அப்பா, யாரா என் அம்மா? அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட வார்த்தை அல்ல அந்த வார்த்தை. அன்னை மரியாவோடு பேசுகின்ற இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவை குறிப்பிட்டு பேசுகின்ற வார்த்தைகளில் இரண்டு இடங்களில் சொல்லியிருப்பாரு, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அம்மா இன்னும் என் நேரம் வரவில்லை. எந்த இடத்துல சொன்னாரு? கானாவூர் திருமணத்துல. பரவாயில்ல, எல்லாரும் முடிச்சிருக்கோம். Praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். ஓகே, அங்க வந்து அம்மான்னு சொல்லுவாரு. இன்னொரு இடத்துலயும் அம்மா இதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எங்க சொல்லுவாரு?
சிலுவையில, கல்வாரி மலையில. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இது வந்து எப்படின்னா, பெண்ணே, நம்ம சாதாரணமா அம்மா அதை செய்யுங்கம்மா, இப்ப நான் ஒருத்தவங்களை பார்த்து சொல்ற மாதிரி அம்மா நீங்க அதை பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இப்படி குறிப்பிடுகின்றது. ஆனா இந்த இடத்தில் தான், இன்றைக்கு நம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியில் தான் அம்மா என்னுடைய, யார் என்னுடைய தாய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அம்மான்ற வார்த்தையை பயன்படுத்தாம யார் என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி அந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதை பயன்படுத்துகிறார். இந்த இடத்துலதான் கடவுள் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்போடு சேர்த்து ஆன்மீக தாயாகவும் அன்னை மரியாவை எடுத்து எம்புகிறார். யார் எனக்கு தாயும் சகோதரர்களும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதற்கு அடுத்தபடியா பதில் சொல்லுகிறார். யார் என்னுடைய தாயும் சகோதரரும்? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே என்னுடைய தாயும் சகோதரியும் ஆவர், என்னுடைய தாயும் சகோதரியும் சகோதரரும் ஆவர் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடவுள் சொல்லுகிறார், எடுத்து எம்புகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் அம்மாவை போல என்னுடைய தாயை போல யாரும் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தவர்களாக இருக்க முடியாது. என்னுடைய அம்மா தான், என்னுடைய தாய் தான், ஓகேங்களா, முதலாவதாக அவர் தான் என்னுடைய தாய். ஏன்னா அவர் சொல்லுகின்ற வார்த்தை, அன்னை மரியாள் சொன்ன வார்த்தைகளை நாம் நினைவுக்கு கொண்டு வருவோம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். அங்கே தொடங்கிய அந்த திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பணியானது இறுதி வரைக்கும், தன்னுடைய வாழ்நாள் முடிந்து விண்ணகம் செல்லும் வரைக்கும், விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற வரைக்கும் தொடர்ந்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவராக அன்னை மரியாள் இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, நாமும் திருமுழுக்கின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்ட திருவருட்சாதனங்கள் ஒவ்வொன்றின் மூலமாக திருவுளத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். Praise the Lord, praise the Lord. ஒருவேளை நிறைவேற்றி கொண்டிருந்தோம்னா கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசனுக்கு 4 மனைவிகள். எத்தனை மனைவிகள்? ஒன்னை கட்டிக்கிட்டே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்குது. இங்க போனா உதைக்குது, அங்க வந்தா திட்டுது, வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒருத்தரை கட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேதனைப்பட்டு கொண்டிருப்போம். ஆனா அவனுக்கு எத்தனை மனைவிகள்? எத்தனை மனைவிகள்? 4 மனைவிகள். செம்ம ஜாலியான லைஃப் இல்ல? ஒரு சில பேர் நினைப்பாங்க, செம்ம ஜாலியான வாழ்க்கை, 4 மனைவியை கட்டியிருக்கான ஐயா அப்படின்னு சொல்லி. 4 மனைவிகள்ல முதல் மனைவி மீது ரொம்ப அன்பு வச்சிருந்தான் அந்த மன்னன். முதல் மனைவி மீது நல்ல அன்பு வச்சிருந்தான். அவளை 3 வேளையும் கவனித்து கொண்டான். எல்லா வேலையிலையும் அவளை பார்த்து கொண்டே இருப்பான். அது மட்டுமல்லாமல் அவளுக்கு ஏதாவது நோய் நொடின்னு சொல்லி வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு, அந்த அரசையே ரெண்டா பிளந்துடுவான். தன்னுடைய அரசு அதிகாரத்துல உள்ள எல்லாரையும் ஒண்ணு இல்லாம பண்ணிடுவான். அந்த அளவுக்கு அந்த முதல் மனைவி மீது அன்பு வைத்திருந்தான். அதற்கடுத்து இரண்டாவது மனைவி, அந்த மனைவி மீது கொல்ல ஆசை அவனுக்கு. ஏன்னா அவள் ஒரு பேரழகி, ரொம்ப அழகானவ. உலகத்தில் உள்ள எல்லாருமே அவளுக்காகத்தான் ஏங்கிக் கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு பேரழகி அவ.
அவளுக்காக என்ன கெட்ட காரியத்தையும் செய்வதற்கு தயாராக இருப்பான். நன்மை தீமைன்னு சொல்லி பார்க்க மாட்டான். யாரா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கிட்டு வந்துருவான். இப்படிப்பட்டவளுக்கு அந்த ரெண்டாவது மனைவி மேல அவ்வளோ கொல்ல ஆசை. முதல் மனைவி மேல அன்பு அதிகம், ரெண்டாவது மனைவி மேல கொல்ல ஆசை. மூணாவது மனைவி, அந்த மனைவி அவன் கூட இருக்கிறவள், அவளை வந்து பார்த்தோம்னா தன்னுடைய அறிவார்ந்த வேலைகளுக்கு அவன் பயன்படுத்துவான். ஓகேங்களா? ஏன்னா அவள் கொஞ்சம் அறிவு மிக்கவளாக இருப்பாள். எதை எப்படி செய்யணும், எதை எப்போது செய்யணும், எப்ப செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு அறிவை புகட்டக்கூடியவளாக மூன்றாவது மனைவி இருந்தாள். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மனைவி, எத்தனாவது மனைவி? நாலாவது மனைவி. இந்த நாலாவது மனைவி மீது இவன் அதிகமா பிரியம் காட்டல. அந்த மனைவி அவன் கூட தான் எப்போதும் இருப்பா. அவனையே தியானித்து வாழ்பவள். எந்த நேரத்திலையும் ஒரு நொடி கூட அவனை விட்டு விலகாமல் அவனையே தியானித்து வாழ்பவள் அந்த நான்காவது மனைவி. ஆனா இந்த மனைவியை அவன் உதாசீனப்படுத்தினா, அவளை ஒரு பொருட்டாக எண்ணுவது கிடையாது, மதிப்பது கிடையாது. இப்படி இந்த நான்கு மனைவியை கட்டி கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். கொஞ்ச நாள் நெருங்கியது, வயசாயிருச்சு, நரமுடி வந்துருச்சு, கொஞ்சம் பல்லெல்லாம் கொட்டிருச்சு, காது கேட்கல, கண்ணை அடைக்க ஆரம்பிச்சிருச்சு, கண்ணெல்லாம் மங்களாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவன் சாகும் தருவாய் அப்படியே நெருங்கி கொண்டது. ஜோதிடர்கள்லாம் வந்து சொல்றாங்க, அரசவை சேர்ந்த ஜோதிடர்கள், நீங்க இன்னும் கொஞ்ச காலத்துல சாக போறீங்க அப்படின்னு சொல்லி நாள் குறிச்சாச்சு. எதுக்கு நாள் குறிச்சாச்சு? கல்யாணத்துக்கோ எதுக்கோ கிடையாது, சாவுக்கு நாள் குறிச்சிட்டாங்க. இப்படி குறிக்கப்பட்ட பிற்பாடு அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். நான்கு மனைவியையும் கூப்பிடுறான். நான் தனியா போக விரும்பல, ஓகேங்களா, நான் தனியா போக விரும்பல, சனி போனோம் தனியா போகாது அப்படிங்கிற மாதிரி இவர் இந்த சனி சொல்றாரு, நான் தனியா போக விரும்பல, உங்க 4 பேர்ல யாராவது என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். முதல் மனைவி சொல்லிட்டா, முடியவே முடியாது, முடியாது. ரெண்டாவது மனைவி அழகான மனைவி, என்ன இல்லையா, ரெண்டாவது மனைவி அழகான மனைவி, அவளும் சொல்றா, முடியவே முடியாது, நீ வேணா போய்க்கோ, செத்து போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டா. மூன்றாவது மனைவி, நான் ஏன் வரணும் உன் கூட அப்படின்னு சொல்லி மூன்றாவது மனைவி கேட்கிறாள். நான்காவது மனைவி சொல்கிறாள், நான் உங்க கூட வருவதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த முதல் மனைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த உடல். இந்த உடல் நம்ம இறந்த பிற்பாடு நம்மோடு கூட எது வரைக்கும் வரும்? கல்லறை வரைக்கும் வரும். கல்லறைக்கு மேல இந்த உடலில் உள்ள எலும்புகள் அது எல்லாத்தையுமே தின்று எரித்து விடும், எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஒரு சில பேர் எரிச்சிடுறாங்க அல்லது தின்று போய்விடும். ஏதாவது பூக்கள் புழுக்கள் பூச்சிகள் தின்று அரித்து விடும், கொன்று போட்டு விடும், அவ்வளவுதான் முடிஞ்சு. இந்த உடல் எப்போதுமே நிலையானது கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்து இந்த உடலை ஒரு பொருட்டாக கருதாதவராய், தன்னுடைய உடலை கடவுளுக்கு கையளித்தவராய் அவர் இருக்கிறார். அத்தகைய அன்பை நம்முடைய உடலின் மீதும் நாம் செலுத்த வேண்டும். கடவுளுக்கு கையளிக்கின்ற அத்தகைய மனநிலையோடு நாம இருக்க வேண்டும். ஆனா இந்த உடலுக்காக நாம செய்கின்ற காரியங்கள் எப்பேற்பட்ட காரியங்கள்! இந்த உடலை பாதுகாக்க, இந்த உடலுக்காக எப்படி எப்படியெல்லாம் நம்ம என்னென்ன வேலையெல்லாம் பண்றோம். என்சான் உடம்புக்கு புரியல, என்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பழமொழியெல்லாம் கேட்டது இல்லையோ? கொஞ்சம் வயசு, எனக்கு கொஞ்சம் வயசு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். 80-90 வயசு ஆயிருச்சு, அதனால அந்த பழமொழியெல்லாம் தெரியுது. ஓகே, என்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம். அப்படியா? சிறுசே பிரதானமா? இல்ல, வயிறே பிரதானம் சொல்லிட்டு வேற மாதிரி ஒரு டைலாக் உண்டு. இந்த வயிறே பிரதானம். இந்த வயிற்றுக்காக நான் செய்கின்ற அநியாய செயல்கள் எத்தனை எத்தனை. இந்த வயிற்று பிழைப்புக்காக நான் செய்கின்ற துரோகங்கள் எத்தனை எத்தனை. இந்த உடல் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கடவுள் தூய்மையானதாக கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து தூய்மையான உடலாக தன்னையே கையளிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நாம கையளிப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? அவருடைய உடல் அவரோட சேர்ந்து வர முடியாதுன்னு சொல்லிருச்சு. ரெண்டாவது மனைவி யாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க? புரியல. ரெண்டாவது மனைவி அழகான மனைவி. அந்த மனைவி யாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க? இந்த பொண்ணு, பொருள், தங்கம், வைரம், வைடூரியம், சொத்துக்கள், இது எல்லாமே ரெண்டாவது மனைவி. இந்த மனைவியும் சொல்றா, கூட கொண்டு போக முடியுமா? செத்த பிற்பாடு கல்லறைக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது. சுடுகாட்டுக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது. இதெல்லாம் கூட வருமா? வராது. நோய்வாய்ப்பட்டிருந்தா கொஞ்சம் செலவு பண்ண முடியும், நாட்களை கொஞ்சம் தள்ளி போட முடியும். ஆனா கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, உறவுக்கு பயன்படுத்தப்படலாம். உறவுக்கு இந்த செல்வம் உறவுகளுக்கு பயன்படுத்தப்படலாம். ஆனா இது கடைசி வரைக்கும் நம்ம கூட வருவது கிடையாது. இறைமகன் இயேசு கிறிஸ்து இதனை விடுத்தவராக வாழ்ந்து வந்தார். நாம இதைத்தான் நிறைய நேரங்களை பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை விட்டாதான் என்னை பிடிச்சிருக்கிற சில நேரங்கள்ல பற்றி பிடித்திருக்கிற அந்த பொறாமை எண்ணங்கள், பற்றி பிடித்திருக்கிற தீய எண்ணங்கள், பிறரை மன்னிக்க முடியாத குணங்கள், அகம்பாவம், ஆங்காரம், இது எல்லாம் இதை விட்டாதான் எனக்குள்ளேந்து போகும். இல்லாட்டினா அது பிடித்து கொண்டுதான் இருக்கும். பிடிவாதம் பிடித்து கொண்டுதான் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் நான் பிடிவாதம் மிக்கவனாக, பிடிவாதம் மிக்கவளாக இருந்து கொண்டிருக்கிறேன். பிறரோடு நல்ல ஒரு சுமூகமான உறவை பேண முடியாதவராக நான் இருக்கிறேன். இதற்காகத்தான் நான் சண்டை போடுறேன், இதற்காகத்தான் நான் அடிக்கிறேன், கொல்றேன், திருடுறேன், பொய் சொல்றேன், எல்லா வேலையும் பண்றேன். அழகான மனைவி, இவளுக்காகத்தான் நிறைய நேரங்களில் சண்டை சச்சரவுகள்லாம் உருவாகி கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பற்றை விட வேண்டும். உடல் பற்றையும் விட்டுவிட வேண்டும், இந்த பற்றையும் விட்டுவிட வேண்டும். மூன்றாவது மனைவி யாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
மூன்றாவது மனைவி உறவுகள். மூன்றாவது மனைவி உறவுகள். ஆலோசனை கொடுப்பார்கள். சில நேரங்கள்ல அச்சோ உனக்கா பாப்பாடியாச்சு, ஐயோ இப்படியெல்லாம் உனக்கு ஆயிருக்க கூடாதேப்பா, அச்சோ போச்சே, சரிப்பா நான் உனக்காக ஜெபம் பண்றேன்ப்பா, நீ கவலைப்படாதப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. சில நேரங்களில் நான் சொல்றதை நீ கேளு நீ கேளு நீ கேளுன்னு சொல்லிட்டு நம்முடைய மைண்டை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி சில நேரங்கள்ல நாம அது நட்பாக இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும், அல்லது சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், சில நேரங்கள்ல மைண்ட் வாஷ் பண்ணி பண்ணி நம்மை கடவுளிடம் நெருங்க முடியாதவர்களாக, பிறரோடு கொஞ்சம் நல்ல ஒரு உறவுல நீடிக்க முடியாதவர்களாக சில சில உறவுகள் செய்துவிடும். அன்பிற்குரியவர்களே, இந்த உறவுகளும் சேர்ந்து நம்ம கூட வராது. நான் ஏன் வரணும்? நீ செத்து போனா நான் ஏன் உன் கூட வரணும்? எது வரைக்கும் வருவேன்? வேணா கல்லறை வரைக்கும் வருவேன், வந்து பொண்ணை புதைச்சிட்டு நான் பாட்டுக்கு வெளியில வந்துருவேன். ஒரு 3 நாள் 4 நாள் ஊண்டு அழுவேன், அவ்வளவுதான். ஐயோ அப்படிப்பட்டவர் அப்படி போயிட்டாரே, ஐயோ பாவமா அப்படி போயிட்டாமா, அப்படி செஞ்சாமா. இருக்கும்போது தெரியாது, இருக்கும்போது அந்த நன்மைத்தனங்களை சொல்ல மாட்டார்கள். இவ்வளவு நல்லவாவ, இவ்வளவு நல்லவன் அவன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பாவி அப்படி இருந்தான் அப்படியே சும்மா வந்து நைஸா அப்படியே பேசிக்கிட்டு 1-2 வார்த்தையை வாங்கிட்டு போயிட்டு அங்க போயிட்டு 4-5 பத்தி விடுறது, குடும்பத்துக்குள்ளாக சண்டைகளை விளைவிப்பது அப்படின்னு சொல்லி இந்த உறவுகள் சில நேரங்கள்ல இருக்கும். இந்த உறவுகள் சில நேரங்களில் நல்ல ஆலோசனையும் கொடுக்கும், சில நேரங்களில் கெட்ட ஆலோசனையும் கொடுக்கும். அன்பிற்குரியவர்களே, இந்த உறவு கடைசி வரைக்கும் நம்ம கூட வராது. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது மனைவி, இவ தான் உங்க கூட என் கூட எல்லார் கூடயும் எப்போதும் கூட இருப்பா. அவ யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆன்மா. அன்பிற்குரியவர்களே, ஆன்மாவை கடவுள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆன்மாவை எப்போதும் உயர்த்துபவராக அந்த ஆன்மாவை மட்டுமே தன்னுடைய எண்ணத்தில் கொண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற புனித அந்தோணியாரும் சரி, ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுல மும்முரமாக இருந்தார். அதனாலதான் ஒருத்தர் பணக்காரர் ஒருத்தர் இறந்த பிற்பாடு அவருடைய இதயம் அவர்கிட்ட இல்ல. அந்த இதயம் எங்க இருந்துச்சு, எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த பணப்பெட்டியில போய் பாருங்க, அவருடைய இதயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆன்மாவை அவர் உயர்ந்த ஒன்றாக கருதி கொண்டிருந்தார் அந்தோணியார். நீங்களும் நானும் இன்று எவற்றை உயர்ந்த ஒன்றாக கருதி கொண்டிருக்கின்றோம்? இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய தந்தையினுடைய கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி வாழ்பவரே என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவர். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய கட்டளையை கடைபிடித்து இந்த ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்கின்ற நாம தான் கடவுளுடைய உண்மை சீடர்களாக இருக்க முடியும். உண்மை சீடர்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தால் கரைபடாதபடி தங்களுடைய உள்ளத்தையும் தங்களுடைய உடலையும் தங்களுடைய ஆன்மாவையும் பாதுகாத்துக் கொண்டார்கள். நீங்களும் நானும் அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய இந்த உறவு எல்லா உறவுகளுக்கும் முதன்மையான உறவு கடவுளுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவு. எவ்வாறு தூய அந்தோணியார், எவ்வாறு தூய தாமஸ் அக்யூனாஸ் தாங்கள் கொண்டிருந்த அந்த உறவிலே, கடவுளோடு கொண்டிருந்த உறவிலே ஆன்மாவை பாதுகாத்துக் கொண்டவர்களாய் வாழ்ந்தார்களோ, அதே போல நாமும் வாழ அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். தூய அந்தோணியாரும் தூய தாமஸ் அக்யூனாஸும் நமக்காக பரிந்து பேசி அனைத்து நலன்களையும் பெற்றுத் தருவார்களாக. ஆமென்.
அனைவரும் எழுந்து நிற்போம்.